ஓம் சரவண பவ. வேலிருக்க வினை இல்லை, மயிலிருக்க பயமும் இல்லை. மிகப்பெரிய நன்மை உன் வீடு தேடி வரும். சூழ்நிலை காரணமாக பிரிந்த உறவு மனம் மாறி உன்னை தேடி தானாகவே வரும். நீ விரும்பிய வாழ்க்கையை கொடுத்து வளமோடு வாழ வைப்பேன். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. என் அருள் பார்வை உன்னை எப்பொழுதும் வழிநடத்தும். உன் மனதில் என்னை காண வருவதற்கு முன் தேவையில்லாத பல எண்ணங்கள் தோன்றியிருக்கும். அது ஏன் என்ற கேள்விக்கு பதில் சொல்கிறேன் கேள். என்னை தரிசிக்க வரும் என் குழந்தையின் மனம் தெளிந்த மழைநீர் ஓடை போல அமைதியான நிலையில் இருக்க வேண்டும். எந்த விதமான சஞ்சலமும் இல்லாமல் மனம் வெற்றிடமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் எண்ணங்கள் தான் வார்த்தைகளாகின்றன, வார்த்தைகள்தான் செயல்களின் முகவுரையாகின்றன, செயல்கள்தான் நடத்தை முறைகளாகின்றன, பின் அவையே வாழ்க்கையினை தீர்மானிக்கின்றன. புரியவில்லையா? நீ சுடு தண்ணீரை கொதிக்க வைக்கிறாய். அது முதலில் சூடு ஏறுவதில்லை. சிறிது நேரத்தில் தீயின் வெப்பத்தினால் கொதித்து மேலே நீராவி வரும். அதன் மூலம்தான் தண்ணீர் கொதித்து விட்டது என்று தீர்மானிக்கிறாய். அதுபோலத்தான் நீ என் இடத்திற்கு வருவதற்கு முன் உன் மனம் கொதிப்படைந்து உள்ளதாய் இருக்கும். அதை போக்கி உனக்கு ஒரு தெளிவான மன அமைதியுடன் என்னை தரிசிக்க அவ்வாறு செய்வேன். முட்களை தொடாமல் ரோஜாவினை பறிப்பது மிகவும் கடினம். பிரச்சனைகள் இல்லாத வாழ்வு இங்கு யாருக்கும் கிடையாது. பிரச்சனைகளை முழுவதுமாக ஒதுக்க முடியாது. தீர்வுள்ள பிரச்சனைகளை கடந்து செல்வதும் தீர்வில்லா பிரச்சனைகளோடு நடந்து செல்வதும் தான் வாழ்க்கை. இன்று உன் வாழ்வில் ஏற்பட்டுள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் நீதான் காரணம். யோசிக்காமல் செய்யும் செயலினால் உனக்கு எவ்வளவு பிரச்சனைகள். உன் கடும் சொற்களால் யார் மனதையும் கஷ்டப்படுத்தாதே. உன் கோபம் உனக்கு எதிரி, அதனை குறைத்துக்கொள். இந்த ஜென்மம்தான் மனித பிறவி. அடுத்த ஜென்மம் என்ன என்பது உனக்கு தெரியாது. எல்லோரிடமும் அன்பாக நடந்து கொள். நாம் வாழும் காலம் சில காலம்தான். எதற்கு போட்டி பொறாமை? இருப்பதை வைத்துக்கொண்டு சந்தோஷமாக வாழ பழகிக்கொள். இன்று ஏன் இப்படி பேசுகிறேன் என்றால், உன் ஆசானாக நீ தவறு செய்தால் தண்டிக்கும் உரிமை எனக்கு உண்டு. வாழ்வில் எங்கும் துன்பமே தீமையே என்று எண்ணினால் எண்ணங்கள் எதிர்மறையாகவும் தீயவையாகவும் தான் இருக்கும். எண்ணங்கள் அழகானால் வாழ்க்கை அழகாகும். எண்ணங்களை நீ நோக்கும் பொருட்டுதான் அதன் வெளிப்பாடு ஆகும். உன் மனம் என்பது உனக்குள்ளே இருக்கும் எதிரி. அது உன்னை தடுமாற வைக்கும். நல்லது கெட்டது என இருமுகமாய் உன்னுள் உன்னை குழப்பி துயரம் என்ற சேற்றில் எதிர்மறை எண்ணங்களால் உன்னை தள்ளிவிடும். நீ வெளியில் போராடுவதை விட ஆயிரம் மடங்கு உன் மனதிடமும் உன் எண்ணங்களுடனும் போராட வேண்டும். உன் சிந்தனைகளும் எண்ணங்களும் நேர்மறையாக இருக்க வேண்டும். அதற்கு நல்லது கெட்டது என இரண்டையும் சந்திக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்கள் உன் இயல்பான குணாதிசயங்களிலிருந்து வருவது.
ஆனால் குணத்தின் முழு சாயலில்தான் எண்ணம் என்றால் இல்லை. உன் குணம் என்பது உன் ஆன்மாவுடன் ஒன்றானது. அதற்கு ரூபங்கள் கிடையாது. நேர்மறை எதிர்மறை என்ற கோணம் கிடையாது. ஆனால் எண்ணம் என்பது இந்த உலக ஆசைகளை உன் மனதில் தூண்டி உன் நிஜ உருவத்தை மறைத்து நிழல் போல பின்தொடர செய்யும். உன் குணம் என்னுடன் ஒன்றான விஷயம். அதை பற்றி நீ கவலைப்படாதே. நான் உன் எண்ணத்தை நெறிப்படுத்தி அழகாக்குவேன். உன் எதிர்மறையை எதிர்கொண்டு எப்படி நேர்மறையான எண்ணங்கள் உருவாக்க வேண்டும் என்பதை நான் கூறுகிறேன். உன்மேல் படர்ந்துள்ள எதிர்மறையை வேரோடு பிடுங்கி தூக்கி எறி. வெற்றிகளை நான் கொண்டு தருவேன். இது உன் உயிரான சாய்அப்பாவின் வாக்கு. என் குழந்தைக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற உன் சாய் என்ன வேண்டுமானாலும் செய்வேன். உன் கண்ணில் வடியும் கண்ணீரை துடைக்க நானே வருவேன். நானே உனக்கு துணையாக இருப்பேன். நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது உனக்கு கிடைக்கப் போகிறது. என்னை நம்பினார் எப்பொழுதும் கெடுவது இல்லை. உன் பிரார்த்தனை பலனை தரப்போகின்றது. உன் துன்பங்கள் தொலையும், விருப்பங்கள் நிறைவேறும். உன் கவனம் என் மீது இருக்கட்டும். நான் உன்னை கவனித்துக் கொள்கிறேன். என்னை ஒரே ஒரு முறை அன்புடன் அழைத்துப்பார். உன்னை காப்பாற்ற ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு நாளும் உன் வாழ்வில் அற்புதங்கள் படைக்கப்பட்டு கொண்டிருப்பேன். கல்லறைக்குள் இருந்தாலும் நான் உயிரோடும் சக்தியோடும் இருப்பேன். நீ எங்கிருந்தாலும் என்னை நினைத்தால் உன்னுடன் நான் இருப்பேன். மனிதர் எவ்விதம் என்னை நம்புகிறார்களோ அவ்விதமே நான் அவர்களை ஏற்றுக்கொள்கிறேன். எவன் என்னை மிகவும் விரும்புகிறானோ அவன் என்னை எப்போதும் காண்கிறான். என்னிடம் வருபவன் கடலுடன் ஆறு கலப்பது போல என்னுடன் சேர்கிறான். முதலில் பசியுடன் இருப்போருக்கு உணவு கொடுத்து பின்பு நீ உணவு உண். நான் உன்னுடனே இருக்கிறேன். உன் இதயமே என் இருப்பிடம். உன் துன்பங்கள் அனைத்தும் விலகப் போகிறது. இனி நீ போதும் போதும் என கூறுமளவிற்கு நன்மை செய்யப் போகிறேன். பொறுத்திருந்து பார். பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்துகிறாய். வருந்தாதே. எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. உங்களுக்கு எதிராக எத்தனை பேர் செயல்படுகிறார்கள் என்பதை பற்றி பொருள்படுத்த வேண்டாம். மனதை குழப்பும் பிரச்சனைகள் விரைவில் சரியாகிவிடும் என்று மனதில் சொல்லிவிட்டு வேலையை பாருங்கள். விரைவில் அதிசயம் நடக்கும். ஏற்பட போகும் அதிசயங்களுக்கு நன்றி என்று ஆழமாக சொல்லிக்கொண்டே இருந்தால் போதும். அது எப்படி சரியாகும்? சரியாகும் வழிகளை பற்றியெல்லாம் நீங்கள் ஆராய வேண்டாம். நமக்கு ஒரு சில வழிகள்தான் தெரியும். ஆனால் பிரபஞ்சத்திற்கு ஆயிரம் வழிகள் இருக்கும். அது அனைத்தையும் சரி செய்துவிடும். உங்கள் வார்த்தைகள் மற்றும் எண்ணங்கள் பிரபஞ்சத்திற்கு கட்டளைகளாக அனுப்பப்பட்டு விரைவில் சரி செய்யப்படும். உங்களை சுற்றி எதிராக நடப்பவை பற்றி கவலைப்பட வேண்டாம். பயமும் குழப்பமும் வரும்பொழுது பதட்டமில்லாமல் அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். நான் மிகுந்த நம்பிக்கையாக இருக்கிறேன். விரைவில் அதிசயம் நடக்கும். ஏற்பட போகும் எல்லா அதிசயங்களுக்கும் நன்றி என்று கூறிக்கொள்ளுங்கள். உங்கள் வார்த்தைகள், நம்பிக்கையான உணர்வுகள், சந்தோஷமான எண்ணங்கள் போதும். அனைத்தையும் சரி செய்து விடலாம். உங்களின் நேர்மறையான சக்தி இந்த பிரபஞ்சத்தை காட்டிலும் சக்தி வாய்ந்தது என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையே போராட்டங்கள் நிறைந்ததா இருக்கிறது. எல்லா கஷ்டங்களும் வருகிறது போல தோன்றுகிறதா? நிச்சயம் நீ வாழ்க்கையில் ஜெயிக்க பிறந்த குழந்தை. வாழ்க்கையில் சந்தோஷங்கள், கஷ்டங்கள் வருவது இயல்புதான். அதை தாண்டி மன வலிமையை சோதிப்பது போன்ற நிகழ்வுகள் நடக்கிறது என்றால் நீ சரியான பாதையில்தான் பயணிக்கிறாய் என்று அர்த்தம். என் வார்த்தைகளும் என் உதியும் உனக்கான எல்லா வலியையும் போக்கும். அனைத்தையும் கடக்க மன உறுதியை கொடுக்கும். என் ஆசீர்வாதத்தை நிறைந்த மனதுடன் உனக்கு நான் அருள்வேன். உன் கையில் நிச்சயம் நான் கொடுக்கும் உதியை நீ வாங்கத்தான் போகின்றாய். தேவையில்லாத வாக்குவாதங்களில் வீணாக ஈடுபடாதே. அவை உன் நிம்மதியை தொலைத்துவிடும். எனதன்பு குழந்தையே, தேவையில்லாத விஷயங்களுக்கு நேரத்தை செலவிடுவதையும் அதற்கு வருத்தப்படுவதையும் நான் விரும்புவது இல்லை. என் பிள்ளையின் நிம்மதிதான் எனக்கு நிம்மதி. நீ நிம்மதியில்லாமல் நான் எப்படி நிம்மதியுடன் இருப்பேன்? அதனால் உன் மனதை ரணப்படுத்தி பார்க்க நினைப்பவர்கள்தான் தெரிந்தே உன்னிடம் வலிய வருகிறார்கள். ஒரு வார்த்தையுடன் அவர்களுக்கு பதில் கூறு. அப்படி இல்லை என்றால் என்னை நினை. அவர்களுக்கு தக்க பதிலடியை நான் கொடுப்பேன். நல்ல வாழ்க்கை வாழ நினைப்பவர்கள் காயப்படுவார்கள். ஆனால் அவர்கள்தான் வாழ்க்கையில் என்றும் ஜெயிப்பார்கள். நீ வாழ்க்கையை ஜெயிப்பதற்காக பிறந்த என் உயிர். உனது கோரிக்கைகளை எனது செவிகளின் வழியாக கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். உனக்காக அவதரித்தவன் நானே. உன்னை அழகுபடுத்தி வாழ்க்கை என்னும் புத்தகத்தில் உன்னை நுழைத்து அதை பக்குவமாக கையாள வைத்திருக்கின்றேன். காயங்கள் இல்லாமலும் வலிகள் இல்லாமலும் வாழ்க்கையை கையாள முடியுமா? பொறுமை மற்றும் சகிப்புத்தன்மை வேண்டும். அகங்காரம், அகந்தை இவைகளை தவிர்க்க வேண்டும். அதன் பிறகு உன்னால் அனைத்தும் முடியும். வாழ்க்கை சக்கரத்தில் அனைத்தையும் எதிர்த்து சந்திக்க தயாராக இருப்பாய். வாழ்க்கையில் வருவது அத்தனையும் நிரந்தரமில்லை. அனைத்தும் மாயை. ஒரு நாள் உனக்கு, இன்னொரு நாள் வேறு ஒருவருக்கு. ஆகையால் கவலைப்படாமல் மகிழ்ச்சியோடு இருக்க பழகிக்கொள். உனது கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை கண்டிப்பாக நிறைவேற்றி தருவேன். கர்ம வினைகள் உன்னை விட்டு விலகப் போகிறது. கடன் தொல்லைகள் அனைத்தும் விலகப் போகிறது. வரவேண்டியது வந்து சேரும். எதற்காக காத்திருந்தாயோ அது நிறைவேறும். நீ விரும்பிய வாழ்க்கை, விரும்பிய வேலை இவை அத்தனையும் என் பரிபூரண ஆசீர்வாதத்தோடு உனக்கு கிடைக்கப் போகிறது. இனி நீ கொடி கட்டி பறக்கப் போகிறாய்.
கஷ்டப்படுகிறேன், என்னிடம் இல்லை, எப்படி தருவேன், எதற்காக தர வேண்டும், எதற்காக செய்ய வேண்டும், இப்படி பேசுவதை இன்றோடு தவிர்த்துவிடு. நான் இருக்கும்போது கடுகளவும் கலங்காதே. உன்னை எவரிடத்திலும் விட்டு கொடுக்க மாட்டேன். எந்த நேரத்திலும் கைவிடவும் மாட்டேன். நலமாக இருக்கிறேன், முடிந்ததை செய்கிறேன், முயற்சிக்கிறேன், தருகிறேன். இப்படி சொல்ல நீ பழகி கொள்ள வேண்டும். என்னை சரணாகதியடைந்தால் உன்னை நான் பாதுகாப்பேன். பொறுமையாக இரு, அப்பா நான் இருக்கிறேன். உன்னை கேலியாக பேசுகிறார்கள், உனக்கான மரியாதை கொடுக்கவில்லை என்று வருந்தாதே. எல்லாவற்றிற்கும் நிச்சயமாக காலம் பதில் சொல்லும். உன்னுடன் நான் இருக்கிறேன், என்றும் இருப்பேன். உன்னை ஒருபோதும் தாழ்ந்து போகும்படி நான் விட மாட்டேன். நினைத்தவுடன் எந்த காரியமும் நடப்பதில்லை. அதற்கான நேரங்காலத்தை நான் உருவாக்கிய பிறகுதான் அனைத்தும் நடக்கும். அதுவரை நீ பொறுமை கொண்டிருக்க வேண்டும். இன்றிலிருந்து உனக்கான நாள். உன் எதிர்காலத்தை உன் தந்தையான நான் என் எழுத்தாணி கொண்டு எழுதி முடித்துவிட்டேன். இனி நீ எதற்குமே கவலைப்பட தேவையில்லை என் குழந்தையே. தன்னம்பிக்கையோடு இரு. எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றால் எதிர்த்து போராடு. பயந்து ஒளியாதே. எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. ஆசை, இன்பம், துன்பம், துயரம் இதற்கெல்லாம் முடிவு இல்லை. இதையெல்லாம் தாண்டி வந்தால்தான் நீ தேடி வந்த அற்புதமான சுகங்கள் உனக்கு கிடைக்கும். இன்று என்னை நீ முழுவதுமாக புரிந்து கொள்வாய். விரும்பிய வாழ்க்கையை நீ புரிந்து கொண்டு பிறகு ஏற்றுக்கொண்டு அனைத்தையும் சகித்து கொண்டு கடந்து வந்து கொண்டிருக்கிறாய். இனி கவலை எதற்காக? எதற்காக இந்த பயம்? உன் அப்பா நான் இருக்கிறேன். எவ்வளவு வேதனை, எவ்வளவு துயரங்கள், இதிலிருந்து நீ மீண்டு வந்திருக்கின்றாய். உன்னை கைவிடுவேனா? இனி நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகிறாய். தைரியமாக இரு. நீ வாழ்க்கையில் இனி ஜெயிக்கப் போகிறாய். உன்னை தேடி நான் வந்து கொண்டு இருக்கிறேன். நீ என்னை வரவேற்க தயாராக இரு. உன்னை மகிழ்விக்கவே நான் வருகிறேன். உனது கர்ம பலன்களை விளக்கி உன்னை அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லப் போகிறேன். எதற்கும் எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது. உன்னை தேடி நான் வரப்போகிறேன். அதுவரை பொறுமையாக இரு, நம்பிக்கையோடும் இரு. உன் நம்பிக்கைதான் உன் வாழ்க்கை. அப்பா நான் இருக்கிறேன் உன்னோடு என்றும் நிழலாக. என்னை நம்பி வந்த உன்னை கைவிட மாட்டேன். நீ நினைத்ததை நான் நடத்தி காட்டுவேன். உன் நம்பிக்கை என்றும் வீண் போகாது. வாழ்க்கையில் நீ பேசும் செய்யும் காரியங்களை கவனமாக செய்ய வேண்டும். நீ ஒன்று நினைத்திருப்பாய், ஆனால் அதை புரிந்தவர்கள் அதே கோணத்தில் அதே போலத்தான் புரிந்து கொண்டு இருப்பார்கள் என்பது இல்லை. என்றைக்கும் பேசுவதற்கு முன்னர் கவனமாக யோசித்து பேசு. அந்த வார்த்தைகளின் கணக்கு உன் வாழ்க்கையின் கணக்கில் இரண்டாய் ஏற்படும் சூழல் உருவாகும். உன் சொற்களுக்கு நீதான் பொறுப்பு. ஒரு முறை கூறிவிட்டால் அதை மாற்ற முடியாது. அதனால் பேசும்போது கவனமாக பேசு. உன்னை சுற்றி ஆயிரம் துர்நாற்றங்கள் வீசலாம், ஆனால் அதை சகித்து போக சொல்லவில்லை. அதை எதிர்த்து உன்னால் மூச்சை நேராக சுவாசிக்க முடியும். வாழ்க்கையில்தான் லட்சியங்களும் பாதைகளும் தவிர லட்சியங்கள் பாதைகள் வாழ்க்கையாகாது. வாழ்வதற்கான தேடல்தான் இந்த குறிக்கோள் ஓட்டமெல்லாம். இதைத்தான் வாழ்க்கை என்று என் பிள்ளைகளான நீங்கள் எண்ணுகிறீர்கள். ஆத்மாவை காயப்படுத்தும் எந்த உரிமையும் மற்றொரு ஆத்மாவுக்கு இவ்வுலகில் கொடுக்கப்படவில்லை. அப்படி இருக்கையில் உன் ஆத்மாவை காயப்படுத்துவதற்கு காரணமான அனைத்தையும் நான் எப்படி பந்தாடுகிறேன் என்று பார். இனிமேலாவது எல்லாவற்றையும் நிதானமாக யோசித்து முடிவு செய். பிறப்பதற்கு உன் அனுமதியை கேட்டு நான் உன்னை பிறக்க செய்யவில்லை. இறப்பு என்பதும் அப்படித்தான். நீயாக எதையும் எந்த முடிவுக்கும் வராதே. தாமதமானாலும் காலம் நியதியை கொடுக்கும். அன்று உன்னை தாழ்வு பெற செய்தவர்கள் உன் உயர்நிலையை நிமிர்ந்து பார்க்க கூட முடியாத நிலையில் இருப்பார்கள். எல்லாம் நன்மைக்கே. விரைவில் புதிய அத்தியாயம் உன் வாழ்வில் நடைபெறும். காத்து கொண்டு இரு. உனக்கு பிடித்த ஒன்றை நான் தரப்போகின்றேன். உனக்கான வாழ்வில் முடியும் முடியும் என்று சொல்லிக்கொண்டு போராடு. நிச்சயம் நீ ஜெயிப்பாய். எல்லாம் நல்லபடியாய் சூழ்ந்து மங்களம் உன் வாழ்வில் அரங்கேறப் போகிறது. நிச்சயமாக நிம்மதியான வாழ்வை பெறுவாய். உன் மிகப்பெரிய விருப்பம் நிறைவேற உள்ளது. நீ எங்கிருந்தாலும் நான் எப்போதும் உன்னுடனே இருப்பேன். உங்கள் செயல்களில் உங்களை விட நானே முன்னால் நிற்பேன். நீங்கள் விழிப்புணர்வு இன்றி இருந்தாலும் நான் மிகவும் விழிப்புடன் உங்களை முன்னின்று நடத்தி வைக்கின்றேன். காலமறிந்து செயல்படு. வெற்றி என்பது உன் பலத்தில் அல்ல, நீ செயல்படும் விதத்தில்தான் உள்ளது. என் துணை உன்னோடு என்றும் இருக்கும். நீ துணிந்து செயல்படு. உன் வாழ்க்கை புதுப்பிக்கப்படும் நேரம் வந்துவிட்டது. நீ என்னிடம் எதிர்பார்த்த எல்லா காரியங்களையும் நான் உனக்கு முடித்து கொடுப்பேன். உன் விதிக்கு உட்பட்டு உன்னை தொட்டு பார்க்கும் துன்பங்கள் அனைத்தும் என் கண்பட்டு காணாமல் போகும். நீ விரும்பிய வாழ்க்கையை கொடுத்து வளமோடு வாழ வைப்பேன். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. என் அருள் பார்வை உன்னை எப்பொழுதும் வழிநடத்தும். என் முழு ஆசியையும் உனக்கு தருகின்றேன். நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் செல்வ செழிப்புடன் மகிழ்ச்சியான நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை வாழப்போகின்றாய். நிதானம் நிம்மதியை தரும். காதல் வந்துவிட்டால் கழுதையும் நடனமாடும். காசு வந்துவிட்டால் காக்கையும் கானம் பாடும். போதைகள் அதிகமானால் பாதை மாறிப்போகும். ஆசைக்கு அடிமையானால் அவதிகள் அதிகமாகும். வயதில் வளையாவிட்டால் வாழ்க்கைதான் வீணாய் போகும்.
வார்த்தையில் வலிகள் தந்தால் வரவுகள் வறுமையாய் போகும். பணமே பெரிதானால் பாசம் குறைந்து போகும். புகழுக்குள் புகுந்துவிட்டால் புன்னகை மறைந்து போகும். நிதானம் நிலை குலைந்தால் நிம்மதி தொலைந்து போகும். சிந்திக்க மறந்துவிட்டால் சிந்தனை சிதைந்து போகும். நன்றியை மறந்துவிட்டால் நன்மைகள் கரைந்து போகும். நாவடக்க மறந்துவிட்டால் நாகரிகம் பறந்து போகும். சிரிக்க சிரமப்பட்டால் சிறுமையும் சிரித்து போகும். சிக்கனம் மறந்துவிட்டால் சீக்கிரம் செலவாய் போகும். அளவுக்கு அதிகமானால் அன்பு வாசம் அலைந்து போகும். மனிதனாய் வாழ்ந்துவிட்டால் மனமே மாலை போடும். உண்மையாய் வாழ்ந்துவிட்டால் உலகமே உன் கவிதை பாடும். உனது வாழ்க்கையை பற்றி அதிகமாக யோசிக்க வேண்டாம். உனது முடிவு சரியானது என புரிந்து கொண்டு நம்பிக்கையுடன் முன்னேறி செல். வாழ்க்கையில் பல வாய்ப்புகள் வரும். ஆனால் சில வாய்ப்புகள் தான் வாழ்க்கையையே தரும். வாய்ப்புகளை ஒரு பொழுதும் நழுவ விடாதே. உனக்காக நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக அழுகிறாய்? என் கண்மணியே, உனக்கு நன்மைகளை வாடிக்கையாகவே நான் செய்து தரும் பொழுது துன்பத்தை நினைத்து நீ புலம்புவது வேடிக்கையாக அல்லவா தெரிகிறது? இமைப்பொழுது உன்னை நான் கைவிட்டேன். நீ பெரும் துன்பத்தில் சிக்கிக் கொண்டாய். இனி ஒரு பொழுதும் உன்னை விட்டு விலக மாட்டேன். இன்று முதல் உனக்கு சோதனை விலகியது என்பதை உணர்ந்து ஆறுதல் கொள். இழந்தது இழந்ததாகவே இருக்கட்டும். நான் இனி தரும் ஆசீர்வாதங்களை எண்ணிப்பார். உனக்கு சொத்து சுகங்கள் மிக வேகமாக வளரும். மக்களும் உறவுகளும் அதிகமாவார்கள். உன்னை நம்பி உன் உதவிக்காக காத்திருப்பவர்களின் எண்ணிக்கையும் அதிகமாகும். நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். தொட்டது எல்லாம் துலங்கும்.